உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் திருவண்ணாமலையில் இருப்பது சிவன் அல்ல முருகன்? இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த விழயத்தை முழுசாக பாருங்க. கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம்னா என்னது? தமிழர்கள் நம்ம மூன்று நாட்கள் விளக்கு ஏற்றுவோம். ஏன் விளக்கு ஏற்றுறோம்? அதற்கு பின்னாடி இருக்கிற வரலாறு என்ன? கார்த்திகை இந்த பெயர் நம் தமிழ் கடவுளான முருகனை குறித்த பெயர். முருகன் விவசாயம் செய்வதற்காக கார்காலத்தில் பனங்காட்டை கொளுத்தியதை வரலாற்றில் தக்க வைப்பதற்காக அந்த மாதத்திற்கு கார்த்திகை மாதம் என்ற பெயர் வந்தது. கார்த்திகை என்பவர் முருகன். ஆனால் இதுக்கு பிராமணர்கள் கொச்சையான கதையை எழுதி வச்சிருப்பாங்க. சிவனின் விந்து நதியின் வீழ்ந்ததாகவும், ஆறு கார்த்திகை பெண்கள் அதிலிருந்து வந்த குழந்தையை வளர்த்ததாகவும், அந்த குழந்தைக்கு ஆறு தலைகள் இருந்ததாகவும் அதுதான் கார்த்திகைன்னு சொல்லியிருப்பாங்க. இது மிகவும் தவறான கொச்சையான கருத்து. ஆசீவக சித்தனான முருகன் ஏழு சப்தகனிகளில் காளியை தவிர்த்து ஆறு கன்னிகளை உருவாக்கியவர். இந்த சப்தகனிகள்லாம் நம்ம வாழ்க்கை தத்துவத்தை சொல்லக்கூடியது. முதல் சப்தகனியான காளி என்ற தெய்வம் குமரிகண்டத்திலே உருவான தெய்வம். மற்ற ஆறு கன்னிகளை உருவாக்கியவர் முருகன். முருகன் இந்த ஆறு கன்னிகளை உருவாக்கியிருக்காரு. ஆனால் இந்த வரலாறு அப்படியே மாற்றி ஆறு கன்னிகள் முருகனை வளர்த்து எடுத்த மாதிரி கதை எழுதப்பட்டது. முருகனுக்கு ஆறு முகம் இருப்பதுமே தத்துவார்த்த வடிவம்தான். சிவலிங்கத்தின் ஈர்ப்பரிமாண வடிவமான நட்சத்திர வடிவத்தை உருவாக்கியவர் முருகன். அதனால தான் இந்த அருமுனை நட்சத்திரத்தை உருவாக்கிய முருகனுக்கு ஆறுமுகன் என்ற பெயர் வந்தது. இப்போ ஒரு சிலர் கேட்பீங்க, கார்த்திகை என்பதை முருகன் கூட தொடர்பு படுத்தி சொல்றீங்களே, ஆனால் கார்த்திகை தீபம் நாளன்று திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய தீபம் தானே ஃபேமஸ் ஆனது, திருவண்ணாமலையில் சிவன் தானே இருக்காரு, அங்கே முருகன் இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதுதான் கிடையாது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் என்பவர் சிவன் அல்ல, நம் முருகன் தான். திரு அண்ணல் என்பதே முருகனுடைய பெயர் தான். இது அந்த பிராமணர்கள் தான் மாற்றி அமைச்சிருக்காங்க.
மலையானுக்கு அண்ணாமலை அம்மனுக்கு ஜோதி சுடரோனுக்கு உண்ணாமுலை அம்மனுக்கு.
சிவன் கோயில்னு சொல்லப்படக்கூடிய திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றும் போது ஏன் மக்கள் எல்லாரும் அரோகரான்னு சொல்கிறாங்கன்றதை யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். திரு அண்ணாமலையார் என்பவர் சிவன் அல்ல, முருகன். கார்த்திகை தீபத்தில் நாம் கொண்டாடக்கூடிய மூன்று நாட்களுமே நம் தமிழர்களின் வரலாறை சொல்லக்கூடிய நாட்கள். முதல் நாள் பரணி கார்த்திகை. இது எதற்குனா முருகனின் சூரசம்ஹார போரிலும் மகாபாரத போரிலும் உயிர் நீத்த மலை மக்களின் நினைவேந்தல் நாள். இரண்டாம் நாள் கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள். இந்த நாள் முருகனுக்கான வழிபாட்டு நாள். காட்டை எரித்து முதன் முதலில் விவசாயத்தை ஆரம்பித்த முருகனை நினைவு கூறும் நாள். மூன்றாம் நாள் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணனின் ரோஹிணி நட்சத்திரத்தில் வரும் கிருஷ்ண கார்த்திகை. இதை விஷ்ணு கார்த்திகைன்னு இந்த யூத பிராமணர்கள் மாற்றிவிட்டார்கள். இந்த கார்த்திகை தீபம் எதற்குனா மகாபாரத போரில் கருத்தினன் வெற்றி பெற்று விவசாயத்திற்காக காட்டை எரித்த நிகழ்வை குறித்த நாள். இந்த கார்த்திகை தீப நாட்களின் வரலாற்றை தமிழர்களுக்கு மீட்டு கொடுத்தவர் முனைவர் திரு பாண்டியனையா. இந்த கார்த்திகை தீபத்தை பற்றி இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா தமிழ் சிந்தனையாளர் பேரவையில் இருக்க முனைவர் திரு பாண்டியனையாவுடைய விழயத்தை பாருங்க. நாம் கொண்டாடக்கூடிய ஒவ்வொரு சடங்குகள், ஒவ்வொரு பண்டிகைகளுக்கு பின்னாடியும் நம் தமிழர்களின் வரலாறு ஒளிந்து கொண்டுள்ளது. தமிழர்கள் அனைவருமே இது போன்ற வரலாற்று உண்மைகளை அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும்.